நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முருகப்பெருமான் ஏன் குறவர் இனத்தைச் சேர்ந்த வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, வள்ளியின் முன்ஜென்ம கதை என்ன, முருகனுக்கு வள்ளி மீது எதனால காதல் வந்ததென்றும், வள்ளி தெய்வானை என்ற இரண்டு பெண்களை மணந்த தமிழ் கடவுள் முருகன் பற்றிய பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க போறோம். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே நம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். ஒரு முறை விஷ்ணு பகவானின் கண்களிலிருந்து சிந்திய இரண்டு கண்ணீர் துளிகளும் வந்து இரண்டு பெண் குழந்தைகளாக உருவெடுத்திருக்காங்க. அந்த இரண்டு பெண் குழந்தைகளும் விஷ்ணு பகவான் மற்றும் லக்ஷ்மி தேவியார் இருவருமே தங்களோட குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு அமுதவல்லி, சுந்தரவல்லி என்று பெயர் சூட்டி ரொம்ப பாசத்தோடு வளர்த்து வந்திருக்காங்க. இரண்டு பெண் குழந்தைகளும் வளர்ந்து பருவ பெண்களாக வளர்ந்திருக்காங்க. அப்போ விஷ்ணு பகவான் ஒரு தந்தையாக அவங்களோட பிறப்புக்கான ரகசியத்தை எடுத்து சொல்றாரு. நீங்க இரண்டு பேரும் பரம்பொருளான சிவனின் மகன் முருகனை மணப்பதற்காகவே பிறந்துள்ளீர்கள். இப்போதிலிருந்தே முருகனை நோக்கி தவம் இருங்க என்று சொல்லி அறிவுரை வழங்கியிருக்காரு. தந்தையான விஷ்ணுவின் உபதேசத்தை கேட்ட இரண்டு பேரும் முருகனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. அவங்களோட தவத்தில் நெகிழ்ந்த முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் உங்களை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னு சொல்லி இருக்காங்க. இன்னும் அவங்கள சோதிக்க நினைச்ச முருகப்பெருமான் உங்கள் விருப்பம் நிறைவேறும், ஆனால் இந்த ஜென்மத்தில் இல்ல அடுத்த ஜென்மத்தில் என்று சொல்லிட்டு அமுதவல்லியை தேவலோகத்திலும் சுந்தரவல்லியை பூலோகத்திலும் பிறக்கும்படி செஞ்சிருக்காரு. அமுதவல்லி தேவர்களின் தலைவனான தேவேந்திரக்கும் இந்திராணிக்கும் மகளாய் பிறந்து இருக்காங்க. அவளுக்கு தெய்வானை என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்திருக்காரு இந்திரன். ரொம்ப வருஷமா தேவர்களுக்கு அதிக தொந்தரவு கொடுத்து வந்த சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செஞ்ச பிறகு தேவர்களின் எதிரியை வென்றதற்கு பரிசு கொடுக்கும் விதமாக தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் தன்னோட பொண்ணு தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வச்சிருக்காரு. இந்த திருமணத்தை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததா வள்ளி எப்படி பிறந்தாங்க, எப்படி வள்ளி முருகனை திருமணம் செய்துக்கிட்டாங்க, வள்ளிக்கு எப்படி முருகன் மீது காதல் வந்துச்சுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதை பற்றி இப்ப பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தொண்டை மண்டலத்தில் அமைந்துள்ள மலையடிவாரத்தில் இருந்ததுதான் வள்ளிக்காடு. அங்கு வேடர்கள் வாழும் காட்டுப்பகுதி. அங்கு நம்பிராஜன் அப்படிங்கிற வேடன் வாழ்ந்து வந்திருக்கான். அவனுக்கு ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லை. அதனால தனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு எல்லா கடவுளிடமும் வேண்டிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் அதே மலையடிவாரத்தில் சிலமுனி என்ற துறவி வாழ்ந்து வந்திருக்காரு. அப்ப அவருக்கு முன்னாடி ஒரு அழகான பெண்மான் ஒன்று துள்ளி குதிச்சு விளையாடி கொண்டிருந்தது. அந்த மானோட அழகில் மயங்கிய துறவி அந்த மானை பார்த்த பார்வையிலேயே அந்த பெண்மான் கருவுற்றிருந்திருக்கு. அந் அந்த மானும் துறவியும் வேறு யாரும் இல்லைங்க, அந்த விஷ்ணு பெருமாளும் லக்ஷ்மி தேவியும் தான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மான் பெண் குழந்தையை பெற்றெடுத்து இருக்கு. மானுக்கு பிறந்திருந்தாலும் அது மனித குழந்தையாகவே பிறந்திருக்கு. அந்த குழந்தையை என்ன செய்வது என்று தெரியாமல் நின்ற அந்த துறவி பக்கத்தில் இருந்த வள்ளிக்கிழங்குகள் நிறைந்த காட்டுக்குள்ள உள்ள ஒரு குழிக்குள்ள போட்டுட்டு போயிடுறாரு அந்த துறவி. அந்த காட்டில் வாழும் வேடர்கள் தங்களோட பசியை போக்குறதுக்காக அந்த காட்டில் உள்ள வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுத்து அவிழ்த்து தின்பதை வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படி வழக்கம் போல வள்ளிக்கிழங்கை தோண்ட வந்த பெண்களுக்கு குழந்தையோட அழுகுரல் கேட்டிருக்கு. அந்த குழந்தையோட சத்தம் வர இடத்துக்கு போய் பார்த்திருக்காங்க. அங்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருந்திருக்கு. அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் வேடவன் தலைவன் நம்பிராஜன் கிட்ட கொடுத்திருக்காங்க. அவனோட கைக்கு வந்தவுடன் குழந்தை சிரி சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. குழந்தையோட முகத்தில் இருந்த தெய்வீக கலையை பார்த்து குழந்தை இல்லாத தனக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்று சொல்லி தன்னோட குழந்தையாகவே ஏத்துக்கிட்டான் அந்த நம்பிராஜன். வள்ளி கிழங்குகளுக்கு நடுவிலிருந்து எடுத்ததுனால அந்த குழந்தைக்கு வள்ளி என்றே பெயர் சூட்டி ரொம்ப பாசமாய் வளர்த்து வந்திருக்கான். வள்ளி ரொம்ப அழகான பெண்ணாகவும் தீவிரமான முருக பக்தியாகவும் வளர்ந்து வந்திருக்காங்க. வேடர் குலத்துல ஒரு மரபு இருந்திருக்கு. அது என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு பன்னெண்டு வயது பூர்த்தி அடைந்துடுச்சுன்னா அவளை தங்களோட நிலத்தில் இருக்கும் திணை பயிர்களை பாதுகாக்கும்படி ஒரு உயரமான பரண் அமைத்து அங்கு அமர செய்து எந்த தீங்கும் நேராதபடி பாதுகாப்பாக இருக்கும்படி உத்தரவு விடுவாங்க. விலங்குகள், வெளியாட்கள் யார் வந்தாலும் அவங்க கிட்ட இருந்து அந்த திணை பயிர்களை காப்பாற்றணும். இப்படி தனியா தங்கியிருந்த வள்ளி தேவியை நாரதர் பூலோகத்தை வலம் வரும்போது பார்த்து அசந்து போயிட்டாரு. அவளோட அழகும் அவள் முருகன் மீது வைத்திருந்த அன்பும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இதை உடனே முருகப்பெருமான் கிட்ட சொல்லியே ஆகணும்னு நினைச்சு முருகனை தேடி சென்று வள்ளியை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. உங்களையே திருமணம் செய்வேன் என்று சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் வள்ளிமலை காட்டில் காவல் காத்து கொண்டிருக்காள் அப்படின்னும் வள்ளியோட அழகை வர்ணிச்சிருக்காரு.
முருகப்பெருமானுக்கு வள்ளியை உடனே பார்த்தாகணும் என்று ஆவல் உண்டாயிடுச்சு. மயில் மீது ஏறி உடனே வள்ளிமலை காட்டில் தேடி அலைஞ்சாரு. உடனே வள்ளியோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. அவ கூட கொஞ்ச நேரம் விளையாடி பார்ப்போம்னு ஒரு வேடன் மாதிரி உருவம் எடுத்து வள்ளி காவல் காக்கும் இடத்திற்கு போயிருக்காரு. வள்ளி பரண் மேல் இருந்து இறங்கி வந்து, நீங்க யார், எதற்காக இந்த இடத்திற்கு வந்தீங்க என்று கேட்டிருக்கான். வேடனா வந்த முருகப்பெருமான், நான் ஒரு மானை வேட்டையாட துரத்திட்டு வந்தேன், அது இந்த இடத்து வழியாகத்தான் போச்சு அப்படின்னு அது தேடித்தான் வந்தேன் என்று சொல்லி இருக்காரு. அடுத்த நாளும் வேடன் வள்ளியை பார்க்க அந்த இடத்திற்கு வந்திருக்காரு. வள்ளி கீழே இறங்கி வந்து, என்ன இன்னைக்கும் மானை தேடி வந்தீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு வேடன், மானை தேடி அல்ல, உன்னை தேடித்தான் வந்தேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை திருமணம் செய்துக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்லியிருக்காரு. அதற்கு வள்ளி, என்னை மன்னிச்சிருங்க, நான் என் மனதை முருகனுக்கு மட்டுமே கொடுப்பேன், அவரை தவிர வேற யாரையும் திருமணம் செய்துக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்காங்க. உடனே அந்த இடத்திற்கு நம்பிராஜனும் அவனோட ஆட்களும் வந்திருக்காங்க. உடனே வேடன் தன்னை ஒரு மரமாக மாத்திக்கிட்டு அந்த இடத்துல நின்றிருக்காரு. நம்பிராஜனுக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஏதோ பேச்சு சத்தம் கேட்டுச்சே, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இந்த மரம் இல்லையே, இப்ப எப்படி புதுசா இருக்கு? தன்னோட வேலை ஆட்களை கூப்பிட்டு மரத்தை வெட்ட சொல்லியிருக்கான். வேலை ஆட்களும் வெட்ட போறப்ப அவங்களை தடுத்து நிறுத்தி, எனக்கு நிழலா இந்த மரம் இருக்கு, வெட்ட வேணாம் என்று சொல்லியிருக்காங்க. தன்னோட மகள் சொன்னதுக்காக அந்த மரத்தை வெட்ட வேணாம்னு திரும்பி போயிட்டாங்க. மறுபடியும் மரத்திலிருந்து வேடனே வேடனாக மாறிய முருகப்பெருமான், உனக்கும் என் மீது காதல் உள்ளது, என்னை நீ திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்காரு. நான் ஒரு மனிதாபிமானத்தோட தான் உன்னை வந்து காப்பாற்றினேன், என் மனம் முழுவதும் முருகன் தான் நிறைந்திருக்கிறார் என்று தெளிவாக சொல்லிட்டு பரண் மீது ஏறி உட்கார்ந்து உட்கார்ந்திருக்காங்க வள்ளி. வேடனும் சோகமா அந்த இடத்திலிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனால் முருகப்பெருமானுக்கு வள்ளி மேல காதல் அரி அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. அடுத்து.